அனைவருக்கும் வணக்கம். இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களில் இருக்கக்கூடியதான போர்வெல் மற்றும் கிணத்துக்காக ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் ஒரு கம்ப்ளீட் செட்டப் நம்ம பண்ணி கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சிவகங்கை மாவட்டத்தில் சிவகங்கை டு திருப்பத்தூர் ரோடு ஓக்கூர் அப்படின்ற இடம், அண்ணா நகர்ன்றதான இடத்துக்கு அருகாமையில் ஐநூறு அடி போர்வெல் ஆழத்திற்காக மூன்று ஹெச்பிக்கான solar water pump system A to Z ஒரு கம்ப்ளீட் செட்டப் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த விவசாய நிலம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஏக்கர் பரப்பளவு கொண்டதாக இருக்குது. இந்த இடத்துல தேக்கு, செம்மரம் இது மாதிரியான மரப்பயிர்கள் சாகுபடி பண்ணணுன்றது தான் வாடிக்கையாளரோட விருப்பம். ஐநூறு அடி போர்வெல் ஆழத்திலிருந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற வகையில் ஒரு மூணு ஹெச்பிக்கான solar water pump system A to Z complete பண்ணியிருக்கிறோம். எங்களோட சோலார் மோட்டார் அண்ட் கண்ட்ரோலர் மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட, சோலார் பேனல்களுக்கு இருபத்தஞ்சி வருட உத்தரவாதத்தோட இந்த ப்ராஜெக்ட் இந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்குறோம். விவசாய இடத்துல குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலையும் வேலை செய்யக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் பயன்படுத்துகிறோம். இந்த இடத்துல three H P solar water pump சிஸ்டத்துக்காக எட்டு பேனல் மோனோ கிறிஸ்டல் பேனல் பயன்படுத்தி இருக்கிறோம். தரையில் ரெண்டு அடி சிவில் பண்ணது போக ஏழு அடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைச்சு சோலார் பேனல் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த மிஸ்டர் வேலு சசின்ற வாடிக்கையாளருக்கான three H P solar water pump installation. இந்த விவசாய நிலத்தில் ஈபிக்காக அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ ஈபி வந்து கொஞ்சம் லாங் டைமாக தான் கிடைக்கும், ரெண்டு வருஷம் கூட டைம் ஆகலாம் அப்படின்றதுனால இப்போ உடனடியாக சோலார் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இடத்துல தேக்கு, செம்மரம் போன்றதான மரப்பயிர்கள் சாகுபடிக்கான மூணு H P solar water pump system சிவகங்கை மாவட்டத்தில் ஓக்கூர் அப்படின்ற இடத்துக்கு அருகாமையில் பண்ணி கொடுத்துருக்குறோம். உங்கள் விவசாய நிலத்துக்கும் இது போல் சோலார் அமைக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.